வீரப்பனார் எப்படி இருப்பார், எந்த மாதிரி முகத்தோற்றத்தில் இருப்பார்? ஒரே ஒரு இந்த கோட் சூட் போட்டபடி திரிகிய மீசையோடு இளைஞர் வச்சுக்கிற ஒரு மீசையை போல வைத்திருந்த அந்த புகைப்படம். யாரும் அந்த மாமனிதரை பார்க்கவே இல்லை என்றுதான் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. ஆனால் நக்கீரன் அதிரடிப்படை கடுமையாக தேடுகிறது. அப்படி ஒரு உருவம் இருக்கிறதா காடுகளுக்குள் என்று அலசுகிறார்கள். ஆனால் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்கள் நக்கீரன் கோபால் அவர்கள். வீரப்பனை நக்கீரன் குழு கண்டுவிட்டது, விரைவில் பேட்டி தொடரும் என்று அறிவித்ததற்கு பிறகு சந்தித்து வந்த மறுநாளே பாலாறில் அதிரடிப்படையின் பேருந்துகளுக்கு கண்ணி வெடி வைத்து இருபத்தி ரெண்டு பேர் படுகொலை செய்த காடுகளுக்குள் சல்லடை போட்டு தேடுகிற அதிரடிப்படையும் காவல் படையும் வனத்துறையும் கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு மாமனிதரை எப்படி இவர்கள் கண்டுபிடித்தார்கள்?
சார், அட்ரஸ் கேட்டு அவங்க டார்ச்சர் பண்ணலையா, இல்ல போலீஸ் எதாவது அரெஸ்ட் பண்ணலையா நக்கீரன் அவர்களை? அவர் இருந்த அவர் இருந்த இடத்த நீங்கள் காட்டி தரணும். அக்கால் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா mugilan அவர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் கூட பல்வேறு விஷயங்கள் பத்தி பேச போறோம். வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். மழையில நனைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம்.
சார் ஆமாம் சார், மொத்த தமிழ்நாடுமே நனையுது, இலங்கை மொத்தமாக நனைஞ்சிருச்சு. வீரப்பனோட வாழ்க்கை வரலாறே மிக முக்கியமான நிகழ்வு. ஐ மீன் எல்லாருமே உற்று நோக்கக்கூடிய நிகழ்வு இதுவாக தான் இருக்கு. ஏன்னா பல்வேறு காவல்துறை அதிகாரிகள் அவரை தேடுறாங்க, பத்திரிகைகள் அவரை பேட்டி எடுக்கணும்னு ஆசைப்படும் போது நக்கீரன் கோபால் அவர்கள் போய் அவரை சந்திச்சு பேட்டி எடுத்துட்டு வர்றாரு. இது அந்த காலத்துல மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்குன விஷயம். எப்படி இது நடந்தது? ஏன்னா காவல்துறையினர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, பல்வேறு போட்டோகிராஃபர் எங்கேயாவது தூரமா இருந்து ஒரு போட்டோ எடுத்துட மாட்டோமான்னு ஒரு ஒரு எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்கும்போது இவருக்கு எப்படி அந்த வாய்ப்பு கிடைச்சது? அன்னைக்கு நடந்த விஷயங்கள்லாம் என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வீரப்பனார் பல்வேறு அடுத்தடுத்தடுத்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்த காலகட்டம். வீரப்பனார் எப்படி இருப்பார்,
ம்
எந்த மாதிரி முகத்தோற்றத்தில் இருப்பார்? ஒரே ஒரு ஒரே ஒரு இந்த கோட் சூட் போட்டபடி திரிகிய மீசையோடு, அதுவும் ஒரு இளங் இளைஞர் வச்சுக்கிற ஒரு மீசையை போல வைத்திருந்த அந்த புகைப்படம்.
ம்
கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு அரசு தனித்தனியாக அவரை தேடுகிறது.
ம்
யாரும் அந்த மாமனிதரை பார்க்கவே இல்லை என்றுதான் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. ஒரு காலகட்டத்தில் வீரப்பனார் இங்கு இல்லை, அவர் மும்பைக்கு தப்பி சென்று விட்டான் என்றெல்லாம் இங்கு பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் நக்கீரன் கோபால் அவர்கள் எப்படியாவது வீரப்பனாரை சந்தித்து விட வேண்டும் என்று தனது நிருபர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறார். அப்படித்தான் சேலம் மாவட்டம் மேட்டூர் பகுதியினுடைய நிருபராக இருந்தவர் சுப்பு. இந்த சுப்பு வந்து ஒரு மலை கிராம சமூகத்தை சார்ந்தவர்.
ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய சமூகத்தில் பிறந்தவர். அவருடைய அண்ணன் ராம்சி வாடகைக்கு நிலத்தில் விவசாயம் செய்து வந்த ஒரு நபர். அது காட்டு ஓரத்து கிராமம் பெரிய தண்டா, சேலம் மாவட்டம் மேட்டூர் தொகுதி குளத்தூர் வட்டம் பெரியதண்டா வனத்தை ஒட்டியிருக்கிற வயற்காடுகள் தான் ராம்சி வாடகைக்கு நிலம் எடுத்து விவசாயம் செய்து வந்தார். அதுக்கு துணையாக நின்றவர் சுப்பு. கிட்டத்தட்ட வீரப்பனார் பிறந்த ஊரான கோபிநத்தம் சங்கப்பாடியில்தான் இந்த நக்கீரன் சுப்பு அவருடைய அக்காவை திருமணம் செய்து கொடுத்தது. அந்த வகையில் இவர் கோபிநத்தம் அடிக்கடி சென்று வருகிற வருவது உண்டு. அப்படி வருகிற நேரத்தில் தான் சிறுவயது முதலே சுப்பு என்பவர் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையனுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்துகிறது. இந்த தொடர்பு பிறகு பத்திரிகையாளராக வந்ததுக்கு பிறகுதான் அது பயன்பட்டது. வீரப்பனார் வேறொரு சமூகத்தை சார்ந்தவர், சுப்பு வேற சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் காட்டு ஓரத்தில் விவசாயம் செய்து வந்த சுப்புனுடைய அண்ணன் ராம்ஜி அவர்கள் அங்கே ஒரு கொட்டகையில் தான் தன் குடும்பத்தை வைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். காட்டு ஓரமாக இருப்பதால் வீரப்பனாருடைய கிராமத்திற்கும், அதாவது கோபிநத்தத்திற்கும் பெரியதண்டாவிற்கும் உள்ள தொலைவு ஒரு சுமார் ஒரு முப்பது கிலோமீட்டர் மட்டுமே. அவர் காட்டிற்குள்ளே நடந்து வந்து விடலாம். பாலாற்றுப்படுக்கைகளின் ஓரம் அடர்ந்த வனப்பகுதி. சின்னத்தண்டா நாயக்கன் தண்டாவிற்கு பக்கத்தில் நீதிபுரம். மலை முகடுகளை வானம் தொடும் அவ்வளவு உயரமான மலைத்தொடர்கள். பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக தருகிற அந்த மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் வீரப்பனார் அடிக்கடி ராம்சியை சந்திப்பது வழக்கம். ராம்சியினுடைய உறவினரான ராஜாமணி என்பவரும் நெருங்கிய தொடர்புடையவர். ராஜாமணி மூலமாகத்தான் சுப்பு மற்றும் ராம்சி போன்றவர்கள் நன்கு அறிமுகமானார்கள் வீரப்பனார். அந்த காலகட்டத்தில் அதிரடிப்படை கடுமையாக தேடுகிறது. அப்படி ஒரு உருவம் இருக்கிறதா காடுகளுக்குள் என்று அலசுகிறார்கள். ஆனால் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்கள் இந்த ராஜாமணி, ராம்சி, சுப்பு அவர்கள் தான். அப்ப நக்கீரன் கோபால் அவர்கள் எப்படியாவது வீரப்பன் என்கிற உருவத்தை நாம் வெளிக்காட்ட வேண்டும், அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்று முனைப்போடு இருக்கிற போதுதான் சுப்பு அவர்கள் வீரப்பனாரை சந்திக்கிறார். சந்தித்து விட்டுத்தான் நக்கீரன் கோபாலிடம் தகவல் சொல்லுகிறார், வீரப்பனாரை நான் பார்த்து விட்டேன், அவருடன் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்பதை சொன்னதும் nakkeeran gopal உடனடியாக யாரை காட்டிற்குள் அனுப்பலாம், முறையான பயிற்சி பெற்றவர்களை அனுப்ப வேண்டும், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் எடுக்கிற நபராக யாராவது ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த காலகட்டத்தில் தான் மரியாதைக்குரிய தமிழர்களின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் குளத்தூர் மணி அவர்களுக்கு பரிச்சயமான ஒரு முகம், அவர் சார்ந்த அமைப்பை, குறிப்பாக அந்த அமைப்பில் இருந்த சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியன் என்பவர் தொடர்பாகிறார். சிவசுப்பிரமணியனுக்கும் அந்த காட்டிற்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. nakkeeran gopal அவர்கள் அப்பொழுது சுப்புவை மட்டுமே நம்பியிருக்கிறார். இப்போ nakkeeran gopal இட்ட உத்தரவை சுப்பு நிறைவேற்றுவார் என்று எதிர்பார்த்திருந்த நேரத்தில் தான் தனது இயக்க தொண்டனே தன்னிடம் வீரப்பனாரை சந்திக்க வேண்டும், அது பெருசாக டைம்ஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற இதற்கு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் பேசியிருக்கிறார்.
ம்.
அந்த காலத்தில்தான் நக்கீரனில் பணி செய்கிறேன் என்று உத்தரவிட்டு சிவசுப்பிரமணியன் என்கிற ஒரு நபர் நக்கீரனிடம் வந்து முறையான அந்த கேமரா பயிற்சியில் எடுத்துக்கொண்டு,
ம்.
முறைன்னு சொல்லிட முடியாது, முதன் முதலாக பயிற்சி எடுத்துக்கொண்டு அரைகுறையுடன் கேமராவை தூக்கி கொண்டு அடர்ந்த காடுகளுக்குள் சுப்புவை பயன்படுத்தி சென்றார்கள்.
ம். ம்.
அது தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி, தேவர்மலை, மடம், மணியாச்சி பள்ளம் போன்ற பகுதிகளில் ஊர்ந்து வருகிற தண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து அது பாலாறு என்கிற பெயரில் காவிரியில் வந்து கலக்கிறது.
ம்.
அந்த ஆற்று படுக்கைகள் அடர்ந்த வனப்பகுதிக்குள் ஓடி வருகிற அற்புதமான ஒரு சூழலில் தான் ஒச்சரப்பன் திருக்கோயில் என்கிற ஒரு கோயில் இருக்கிறது. பெரிய தண்டாவிலிருந்து சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த காட்டுக்குள் அந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது.
ம்.
அது கட்டட அமைப்பு அல்ல, நடுகல் திட்ட வழிபாடு.
ம்.
கல்லு நட்டிருக்கும், சுற்றி வர நிறைய வேல் ஊனி இருக்கும், அந்த வேல்களையும் யானை ஒடிச்சிருக்கும், வளைஞ்சிருக்கும், நெளிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் முதன் முதலாக நக்கீரன் அனுப்பிய குழு வீரப்பனாரை அந்த காலகட்டத்தில் சந்திக்கிறது.
ம். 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 ம்.
மிகப்பெரிய சம்பவம் நாளை நடைபெற இருக்கிறது. இன்றைக்கு அவசரமாக என்ன செய்ய வேண்டும் என்பதை புகைப்படமாக மட்டும் எடுத்துக்கொண்டு வெளியேறுகிறது நக்கீரன் குழுமம்.
ம்.
அது பத்திரிகைகளில் அச்சாக்கம் செய்கிறது. வீரப்பனை நக்கீரன் குழு கண்டுவிட்டது, விரைவில் பேட்டி தொடரும் என்று அறிவித்ததற்கு பிறகு சந்தித்து வந்த மறுநாளே பாலாறில் சொரக்காய்மடு என்கிற இடத்திலே இரண்டு பேருந்துகள் கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு அதிரடிப்படையின் பேருந்துகளுக்கு கண்ணி வெடி வைத்து இருபத்தி ரெண்டு பேர் படுகொலை செய்த நிகழ்வு நடந்தேறியது.
ம்.
ஒரு வருடம் கடந்து போனது, இரண்டு வருடமும் கடந்து போனது. ஆனால் தொடர்பில் இருந்தார்கள். தொண்ணூத்தி ஆறில் தான் வீரப்பனார் முதன் முதலாக நக்கீரன் கோபாலுடன் ஒரு பேட்டியை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அந்த குழுமம் காட்டிற்குள் சென்றது. அது தெங்குமராட்டா வனப்பகுதிக்குள் தான் இரண்டாவது சந்திப்பு புகைப்படங்கள் மற்றும் ஒளிப்பேழைகள் உருவாக்கப்பட்டன.
ம்.
அப்படித்தான் முதன் முதலாக நக்கீரன் குழுமம் எப்படி போனது, எப்படி இவ்வளவு பெரிய கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் தங்கியிருந்து அவருடைய அனைத்து விடயங்களையும் பதிவு செய்து உண்மையாகவும் சத்தியமாகவும் இந்த மக்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன் என்று ஒரு மாபெரும் மகத்தான எல்லை காத்த போர் மறவர் வீரப்பனார் அவர்கள் நக்கீரனுக்கு தனது பேட்டியை கொடுப்பதற்கு முன்வந்தார்.
ம். ம். ம்.
எல்லாவற்றையும் உண்மையை பதிந்திருக்கிறார்.
ஓகே சார், இப்ப எல்லாருக்குமே தோன்றக்கூடிய விஷயம் என்னன்னா, இப்ப காவல்துறையினர் வனத்துறையினர் எல்லாருமே தேடுறாங்க. அவங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் காவல்துறையினர்கிட்ட எந்த மாதிரி ரியாக்ஷன் இருந்தது?
இல்லை, அவர்களுக்கு பெருத்த கோபம் நக்கீரன் மீது இருந்தது.
ஆ.
நம்மை மீறி எப்படி போய் சந்தித்து சந்தித்திருக்கிறார்கள்?
ஆ.
அமைச்சர் ஒருவரை இங்கில்லை, மும்பைக்கு தப்பிச் சென்று விட்டான் என்றெல்லாம் பேசப்பட்டது.
ம்.
ஆனால் இப்பொழுது காட்டுக்குள் தான் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட நக்கீரன் குழுமம் எப்படி போய் சந்தித்தார்கள், யாரின் மூலமாக சந்தித்தார்கள், சந்திப்பு நிகழ்ச்சிகள் எவ்வாறு இருந்தது, அது எப்படி சந்திக்க முடியும்?
ம். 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 ம்.
காடுகளுக்குள் சல்லடை போட்டு தேடுகிற அதிரடிப்படையும் காவல் படையும் வனத்துறையும் கண்டுபிடிக்கவே முடியாத ஒரு மாமனிதரை எப்படி இவர்கள் கண்டுபிடித்தார்கள், எந்த தொடர்பின் மூலமாக போய் சந்தித்தார்கள் என்றெல்லாம் படுபயங்கரமாக காவல்துறையும் உளவுத்துறையும் அலசி ஆராய்ந்து பார்த்தது.
ம்.
ஆனால் அந்த விடயத்தில் வீரப்பனாரை சந்திப்பதில் மிகப்பெரிய தோல்வியை தமிழக உளவுத்துறை மற்றும் கர்நாடக உளவுத்துறையும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது என்றே கூறலாம்.
ஓகே சார், அட்ரஸ் கேட்டு அவங்க டார்ச்சர் பண்ணலையா, இல்ல போலீஸ் எதாவது அரெஸ்ட் பண்ணலையா நக்கீரன் அவர்களை? அவர் இருந்த அவர் இருந்த இடத்த நீங்கள் காட்டி தரணும், நாங்க அவரை அரெஸ்ட் பண்ணணும், நீங்க எங்களை மீறி எப்படி பண்ணீங்க, அட்ரஸ் கேட்டுக்கு போகலையா அவர்கிட்ட?
இந்த காடுகளுக்குள் முகவரி இல்லை, காடுதான் முகவரி. ஆனால் ஒரு முறை சந்தித்தால் மறுமுறை அவரை சந்திப்பது சாதாரணமான விடயம் அல்ல.
ம்.
சரியான நேரத்தில் சரியான ஆட்களோடு தான் தொடர்பு எடுப்பார்.
ம்.
நக்கீரன் குழுமத்தை பிறகு கைது செய்த வரலாறுகள்லாம் நடந்தது.
ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுகளில் நக்கீரன் குழுமம் மிக மோசமாக நடத்தப்பட்டதை தமிழ்நாடு அறியும் ஜெயலலிதா ஆட்சி.
ம்.
ஆனால் நக்கீரன் குழுமம்
ம்.
காற்றிற்குள் ஒரு சில கொலைகளினுடைய படங்களை இவர்கள் பிரசுரித்ததால் இந்த கொலைக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்கிற பொய்யான குற்றச்சாட்டின் அடிப்படையில் நக்கீரன் கோபாலும் அந்த புகைப்பட கலைஞர் சிவசுப்பிரமணியனும் கைது செய்யப்பட்ட வரலாறும் நடந்தது.
ம். ம். ம்.
நிருபர் சுப்பிரமணியன் சுப்பு அவர்கள் தலைமறைவாகவே இருந்தார்.
ம்.
பிறகு சிறைப்படுத்தப்பட்டார் என்பது வரலாறு.
ம்.
ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியில் பத்திரிகைகளுக்கான சுதந்திரம்
ம்.
தடுக்கப்பட்டது. பலமுறை இந்த நக்கீரன் குழுமம் இந்த விடயத்தில் கைது செய்யப்பட்டு சிறை கொட்டடியில் இருந்தார்கள் ஓராண்டிற்கும் மேலாக.
ம். ம்.
அதில் குறிப்பாக தங்கவேலு என்கிற ஒருவர் படுகொலையின் போது எடுத்த புகைப்படங்களின் ஆதாரங்கள் நக்கீரனில் பிரசுரித்த போது வீரப்பனாருடைய குழு அவரை அடித்தே கொன்றதை படம் எடுத்த அந்த நிகழ்வுகளை நக்கீரனுக்கு வீரப்பனார் குழு அனுப்பியது.
ம்.
இந்த அனுப்பிய நிகழ்வில் இந்த கொலைக்கும் நக்கீரனுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று அன்றைய ஜெயலலிதா அரசு ஒரு பொய்யான வழக்கை பதிந்து நக்கீரன் குழுமத்தின் மீதே வழக்கு தொடுத்தது வரலாறு.
வரலாறு. ஓகே சார், இந்த பகுதியில் இறுதியா ஒரு கேள்வி சார். இந்த போட்டோ இன்டர்வியூஸ்லாம் வெளியே வந்தப்போ அது என்ன மாதிரி அதிர்வலைகள் அன்னைக்கு தமிழ்நாட்டுல உருவாக்குச்சு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்துக்கு அந்த வீரப்பனாருடைய பேட்டி அமைந்தது.
ம். ம்.
ஜெயலலிதாவுடைய அக்கிரம ஆட்சி தூக்கி எறியப்பட்டது.
ம்.
தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து தொண்ணூத்தி ஆறு வரை வாச்சாத்தி மட்டுமல்ல, சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பும் அந்த காலகட்டத்தில் தான் நடந்தது.
ம். ம். ம்.
மகனுக்கு ஆடம்பர திருமணம் என்று வளர்ப்பு மகன் சுதாகரனுக்கு நூறு கோடி ரூபாய் செலவு செய்ததை மக்கள் உச்சத்தில் பார்த்து இந்த அரசை தூக்கி எறிய வேண்டும் என்று கருதினார்கள்.
ம்.
ஆனால் நல்வாய்ப்பாக அந்த தொண்ணூத்தி ஆறு தேர்தல் தொடங்குகிற ஒரு மாதத்திற்கு முன்பாகவே வீரப்பனார் இந்த அம்மையாரை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்று அழுத்தமான பேட்டியை சன் தொலைக்காட்சி வீதிகள் தோறும் ஒளி ஒளிபரப்பியது.
ம்.
அதனுடைய தாக்கம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டது.
ம்.
கருணாநிதியினுடைய ஆட்சி இந்த நாட்டில் மீண்டும் உருவானது.
இவ்வளவு நேரம் உங்க நேரம் கொடுத்து பேட்டி கொடுத்து நன்றி சார். இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.